அஹ், இன்று விவாதிக்கப்படுகின்ற இந்த மீன்பிடி அமைச்சு சம்பந்தமான சில விடயங்களை அஹ், கௌரவ அமைச்சர் அவர்களும் இருக்கின்ற காரணத்தினால் அஹ், சில விடயங்களை இந்த இடத்திலே ஞாபகமூட்டலாம் என்று நினைக்கின்றேன். அந்த அடிப்படையிலே திருகோணமலை பகுதியில் பயன்படுத்தப்படுகின்ற இந்த சுருக்கு வலை சம்பந்தமாக அஹ், மீன்பிடி அமைச்சர் அவர்களுக்கு போதிய தெளிவில்லை என்பதை அஹ், கடந்த கால அஹ், உரைகளின் மூலமாக என்னால் பார்க்கக்கூடியதாக இருந்தது. ஆகையால் முதலிலே அதனை பற்றி அஹ், கௌரவ அமைச்சர் அவர்களுக்கு சற்று தெளிவுபடுத்தலாம் என்பதை நான் இந்த இடத்திலே நினைக்கின்றேன். அஹ், கௌரவ அமைச்சர் அஹ், அவர்களே, அஹ், வடபகுதியில் இடம்பெறுகின்ற இந்த நைட் ஹவுஸ் நைட் ஹோஸ் வலையை பற்றி அல்ல நாங்கள் சொல்லுகின்ற இந்த சுருக்கு வலை என்பது. இங்கு குறிப்பிடப்படுகின்ற இந்த சுருக்கு வலை என்பது குறிப்பாக எங்களுடைய மாவட்டத்திலே பயன்படுத்துகின்ற அஹ், இந்த வலை அஹ், கடல் தொழில் திணைக்களத்தினால் அனுமதி பத்திரம் வழங்கப்பட்டு சூறை மீன் பிடிப்பதற்காக பயன்படுத்தப்படும் சுருக்கு வலைதான் நாங்கள் பேசுகின்ற இந்த சுருக்கு வலை. இந்த சுருக்கு வலை நைட்டோஸ் வலை என நினைத்து குழம்ப வேண்டிய ஒரு அவசியம் கிடையாது. சூறை மீன்கள் வெளிநாடுகளிலே இருந்து எமது திருகோணமலை கரையோர கடல் கடல் பகுதிகளுக்கு அஹ், குறிப்பிட்ட காலங்களிலே அந்த மீன்கள் வருகின்றன. அஹ், குறிப்பிட்ட காலங்கள் அங்கிருந்து விட்டு மீண்டும் வெளிநாடு கடலுக்கு செல்லுகின்ற மீன்கள் தான் இந்த மீன்கள். இவ்வாறாக திருக்க திருகோணமலை கடல் பகுதியிலே அருகி அருகி அரு- அருகாமையில் இருக்கின்ற அஹ், இந்த மீன்களை சுருக்கு வலை மூலம் இந்த மீனவர்கள் பிடிப்பதற்கு முயற்சிக்கின்ற பொழுது பல பிரச்சனைகளை அவர்கள் எதிர்கொள்கின்றார்கள். நான் நினைக்கின்றேன் இந்த பார்லமன்றத்தில் கூட பல தடவை இந்த மீன் ச- அதாவது இந்த வலை சம்பந்தமான அஹ், விடயங்களை இந்த இடத்திலே பேசியிருக்கின்றோம். குறிப்பாக இந்த மீன்களை எங்களுடைய அஹ், மாவட்டம் அல்லது எங்களுடைய மக்கள் பிடிக்காவிட்டால் வெளிநாட்டு கடலுக்கு சென்றது பின்னர் அவர்கள் அதை பிடித்து அவர்களுடைய விடயங்களை அவர்கள் மேற்கொள்ளுகின்றார்கள். ஆனால் திருகோணமலை மாவட்டத்தை பொறுத்த மட்டும் சட்டத்தை அமுல்படுத்தி அந்த மக்களை திருகோண அதாவது குறிப்பாக இந்த திருகோணமலை மாவட்ட அஹ், மீனவர்கள் பிடிக்க விடாமல் பல குழப்பங்கள் நடைபெறுகின்றன. குறிப்பாக இந்த கடற்படையுடனான சண்டை ஏற்படுகின்ற விடயம், அஹ், அந்த மக்களுக்கு அஹ், இது போன்ற பல இன்னல்களை முகம் கொடுக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்படுகின்றது. குறிப்பாக இந்த சட்டத்தின் அடிப்படையிலே ஒன்று தசம் ஐந்து அங்குலம் கண் அஹ், கண் கொண்ட இந்த சுருக்கு வலை திருகோணமலை மாவட்டத்திலே அனுமதி பத்திரம் வழங்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் இந்த அனுமதி பத்திரத்தில் உள்ள நிபந்தனைகள் திருகோணமலை மாவட்டத்துக்கு பொருத்தமானதா என்பதைத்தான் நாங்கள் இந்த இடத்திலே பார்க்க வேண்டும். க- கௌரவ சபைக்கு தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, ஏனென்றால் இப்பொழுது அஹ், பேசப்படுகின்ற இந்த ஏழு கடல் மைலுக்கு அப்பால் சென்று மீன் பிடிக்க வேண்டும் என்ற நிபந்தனை விடுக்கப்படுகின்றன. குறிப்பாக திருகோணமலை போன்ற குடா பகுதியிலே எந்த புள்ளியிலிருந்து ஏழு மீட்டர் அளவிடப்பட வேண்டும் என்ற ஒரு சந்தேகம் காணப்படுகின்றது. நான் நினைக்கின்றேன் அந்த திணைக்களத்தில் இருக்கின்ற அதிகாரிகளுக்கு கூட இந்த விடயத்திலே அஹ், ஒரு தெளிவில்லாத தன்மை காணப்படுகின்றது. குறிப்பாக கிண்ணியாவிலிருந்து ஏழு மைல் என்றால் அது திருகோணமலையிலே இருந்து இரண்டு மைலாக காணப்படுகின்றது. ஆகையால் இந்த பிரச்சனை ஒரு பெரிய பிரச்சனையாக காணப்படுகின்றது. அதே போன்று குடாக்குள் தூரம் எவ்வாறு அளவிடப்பட வேண்டும் என்பதை கூட இந்த கடல் தொழில் சட்டத்தில் குறிப்பிடப்படவில்லை என்பதையும் நான் இந்த இடத்திலே ஞாபகமூட்டுகின்றேன். இவ்வாறு இருக்கின்ற திருகோணமலை மாவட்டத்திலே வருடத்துக்கு இருநூறுக்கும் மேற்பட்ட வழக்குகள் இந்த ஏழு மைல் சம்பந்தமான வழக்குகளாகத்தான் பதிவு செய்யப்படுகின்றது என்பதையும் கௌரவ அமைச்சர் அவர்களுடைய கவனத்துக்கு கொண்டு வர நான் விரும்புகின்றேன். அதே போன்றுதான் கண்ணுக்கு அருகில் மீன் இருக்கின்ற பொழுது மீனை மீன் இல்லாத ஏழு மைல் கப்பால் சென்று மீனவர்கள் பிடிக்க சொல்வது எந்த வகையிலே நியாயம் என்பதை நாங்கள் கேட்பதோடு, அப்படி ஏழு மைல் தாண்டி செல்ல வேண்டுமெனின் அந்த ஏழு மைல் எங்கிருந்து ஆரம்பிக்கப்படுகின்றது என்பதையும் அதிகாரிகள் சொல்ல வேண்டிய ஒரு நிலைப்பாட்டிலே இருந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அது அதிகாரிகளுக்கே தெரியாது என்பதுதான் இந்த இடத்திலே கவலைக்குரிய ஒரு விடயமாக காணப்படுகின்றது. எனவே இந்த ஏழு மைல் நிபந்தனையிலே அமைச்சர் திருத்தம் கொண்டு வர வேண்டும் என்பதை மீண்டும் இந்த உயரிய சபையிலே உங்களுடைய கவனத்துக்கு நான் கொண்டு வருகின்றேன் கௌரவ அமைச்சர் அவர்களே. அதே போன்றுதான் திருகோணமலை மாவட்டத்திலே கடல் தொழில் திணைக்களத்தினால் வருடத்துக்கு மொத்தம் எத்தனை வழக்குகள் பதிவாகின்றது என்பதை நாங்கள் பார்க்கின்ற பொழுது குறிப்பாக எண்பது வீதமான வழக்குகள் நான் சொல்லுகின்ற இந்த பிரச்சனையை அடிப்படையாக கொண்டுதான் நீதிமன்றங்களிலே வழக்குகள் தாக்கல் செய்யப்படுகின்றது என்பதை இந்த இடத்திலே சொல்லிக் கொள்வதோடு, அல்லது இந்த அதாவது இதுக்கு ஒரு உதாரணமாக நாங்கள் சொல்ல போனால் கௌரவ கௌரவ அமைச்சர் அவர்களுக்கு மீண்டும் ஒரு தெளிவை வழங்குவதாக இருந்தால், மோட்டார் சைக்கிளிலே அனுமதி பத்திரம் ஏதும் இல்லாமல் செல்பவரை கைது செய்யாமல் ஹெல்மெட் அணிந்து அதன் பட்டியை போடாமல் இருப்பவருக்கான தண்டனை வழங்குகின்ற ஒரு செயலாகத்தான் இந்த விடயத்தை எங்களுடைய மக்கள் பார்க்கின்றார்கள். ஆகையால் கௌரவ அமைச்சர் அவர்கள் இது சம்பந்தமான ஒரு தெளிவான ஒரு விடயத்தை முன்னெடுத்து அதற்கான ஒரு தீர்வை வழங்க வேண்டும். குறிப்பாக திருகோணமலை மாவட்டத்திலே காணப்படுகின்ற பலர் இந்த வலையின் மூலமாக அவர்கள் மீன் தொழில் மேற்கொள்ளுகின்றவர்களாக இருக்கின்றார்கள். குறிப்பாக கிண்ணியா, மூதூர், தோப்பூர், வெருகல், அதே போன்று இங்கே வெள்ளமணல், ஜமாலியா, எரக்கண்டி, குச்சவெளி, புடவைக்கட்டு, புல்மோட்டை வரையிலான மக்கள் இந்த வலையை நம்பியிருக்கின்றார்கள். அவ்வாறு இந்த வலையின் மூலமான மீன்பிடி விடயங்களை மேற்கொள்ளாக இருக்குமாக இருந்தால் நீங்கள் தயவு செய்து இந்த வழங்கப்படுகின்ற இந்த அனுமதி பத்திரத்தை இல்லாமல் ரத்து செய்துவிட்டு இந்த மீனை எவ்வாறு பிடிக்க வேண்டும் என்ற புதிய தொழில்நுட்ப பயிற்சிகள், அதற்கான தொழில்நுட்ப வாய்ப்புகள், அதற்கான வசதிகளை அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கின்ற ஒரு செயற்திட்டத்தையாவது நீங்கள் முன்னெடுக்க வேண்டும் என்ற ஒரு விடயத்தை இந்த இடத்திலே நான் அமைச்சர் அவர்களிடம் கேட்டுக்கொள்கின்றேன். அதே போன்றுதான் இந்த முறை வருடமும் வழங்கிய அனுமதி பத்திரத்தினுடைய பிரதிகள் என்னிடம் காணப்படுகின்றது. இது ஒவ்வொரு வருடமும் வழங்கப்படுகின்றது. ஆனால் வழங்கப்பட்டாலும் அவர்களுக்கு நிம்மதியாக அந்த இடங்களிலே அந்த மீன்பிடி தொழிலை செய்ய முடியாத ஒரு நிலைப்பாடு காணப்படுகின்றது என்பதை கௌரவ அமைச்சர் அவருடைய கவனத்துக்கு கொண்டு வருவதோடு, சபைக்கு தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, ரணில் விக்ரமசிங்க அவர்கள் ஜனாதிபதியாக இருந்த பொழுது மீன்பிடி படகுகள் படு படகுக்கான அந்த உரிமையாளர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அக்டோபர் மாதம் முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் வரையான அந்த ஆறு மாத காலத்துக்கான எரிபொருள் மானியம் வழங்குவதற்கான நிதி ஒதுக்கப்பட்டது. இது திருகோணமலை மாவட்டத்தைச் சேர்ந்த மீனவர்களுக்கு ஓரிரு மாதங்கள் மாத்திரம்தான் வழங்கப்பட்டிருக்கின்றது. மிகுதி கொடுப்பனவு இதுவரையும் வழங்கப்படாத மீனவர்கள் அந்த பிரதேசத்திலே இருந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகையால் கௌரவ அமைச்சர் அவர்கள் அந்த விடயத்திலே கவனம் செலுத்தி அவர்களுக்கான அந்த கொடுப்பனை வழங்குவதற்கான நடவடிக்கையை எடுப்பதோடு, மண்ணெண்ணெய் மானியம் வழங்குவதிலே வங்கி கணக்கின் வங்கி கணக்கினுடைய அந்த இலக்கம் பிழையாக இருந்ததின் காரணமாக குறிப்பாக திருகோணமலையிலே இருநூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்டவர்களுக்கு இன்னும் அந்த பணம் கிடைக்காத ஒரு நிலை காணப்படுகின்றது. தற்போது அவர்கள் அதை சரி செய்துவிட்டு சரியான அந்த கணக்கு இலக்கத்தை வழங்கியிருக்கின்றார்கள். அவர்களுடைய அந்த கணக்குகளுக்கு அந்த பணத்தை வழங்குவதற்கான நடவடிக்கைகளையும் கௌரவ அமைச்சர் அவர்கள் முன்னெடுக்க வேண்டும் என்பதை இந்த இடத்திலே கேட்டுக்கொள்வதோடு, சென்ற வரவு செலவு திட்டத்திலும் நான் கூறியிருந்த ஒரு விடயம்தான், எங்களுடைய திருகோணமலை மாவட்டத்திலே காணப்படுகின்ற இந்த புடவைக்கட்டு, அதாவது மன்னிக்கவும், புல்மோட்டை பிரதேசத்திலே, குறிப்பாக புல்மோட்டை பிரதேசத்திலே இந்த கொக்கிலாய் கலப்பிலே இறால் நண்டு பிடிக்கின்ற, அதாவது கட்டுவலை செய்கின்ற மீனவர்கள் இருக்கின்றார்கள். அவர்களுக்கான அந்த அனுமதி பத்திரம் இதுவரை காலமும் அவசங்க வினாடி දෙකක් තියෙනවානේ.
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට තව මිනිත්තු දෙකක කාලයක් තියෙනවා.
இன்னும் நடைமுறைப்படுத்தப்படவில்லை. ஆகையால் அவர்களுக்கான அந்த அனுமதி பத்திரத்தை வழங்குவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். ஏனென்றால் இவர்கள் ஐம்பது வருடங்களுக்கு மேலாக இந்த நண்டு அல்லது இந்த இறால் பிடிக்கின்ற செயற்பாடுகளை அந்த பிரதேசத்திலே அவர்கள் முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகையால் உரிய அதிகாரிகள் அல்லது திணைக்களங்கள் சம்பந்தப்படுத்தப்பட்டு இவர்களுக்கான அந்த விடயத்தை எவ்வாறு வழங்குவது என்பதை கருத்தில் கொண்டு அந்த அனுமதி பத்திரம் வழங்குகின்ற நடவடிக்கைகளையும் கௌரவ அமைச்சர் அவர்கள் முன்னெடுக்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்வதோடு, இப்பொழுது திருகோணமலை மாவட்டத்திலே தொடர்ச்சியாக பெய்து வருகின்ற மழை வெள்ளம் காரணமாக இன்று பலர் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக விவசாயிகள், கால்நடை வளர்ப்பாளர்கள், அதே போன்று மீன்பிடி பிடிக்கின்றவர்கள் கூட இன்று கடலுக்கு செல்ல முடியாத அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஆகையால் அவர்களுக்கான அந்த நிவாரண விஷயங்களிலும் கௌரவ அமைச்சர் அவர்கள் கவனம் செலுத்த வேண்டும். அதே போன்றுதான் சென்ற காலங்களிலே முன்னெடுக்கப்பட வேண்டிய சில விடயங்களாக காணப்பட்ட இந்த மீனவர்களுக்கான கொடுப்பனவு, அதே போன்று அவர்களுக்கான வீட்டு திட்ட வசதிகள், அவர்களுடைய பிள்ளைகளுக்கான அந்த கல்வி செயற்பாடுகளை முன்னெடுக்கின்ற கொடுப்பனவு சம்பந்தமான விடயங்களையும் கௌரவ அமைச்சர் அவர்கள் கவனத்திலே கொள்ள வேண்டும் என்பதை இந்த இடத்திலே நான் கேட்டுக்கொள்வதோடு, இன்று இந்த எங்களுடைய பிரதேசத்திலே அஹ், மீன் பிடிக்க செல்லுகின்ற மீனவர்களுக்கு தொடர்ச்சியாக பன்னெண்டு மாதமும் அவர்கள் மீன் பிடிப்பது கிடையாது. அந்தந்த சீசனுக்குனாக அல்லது அந்தந்த நேரத்திலே தான் அவர்களுடைய தொழில் வாய்ப்புகள் இருக்கின்ற காரணத்தினால் இவ்வாறான அனர்த்தங்கள் ஏற்படுகின்ற பொழுது அவர்களுடைய வாழ்வாதாரம் முற்று முழுதாக பாதிப்படைகின்ற ஒரு நிலை எங்களுடைய பிரதேசங்களிலே காணப்படுகின்றது. ஆகையால் அவற்றையும் அஹ், கருத்தில் கொண்டு அவர்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துகின்ற, அவர்களுடைய அந்த வாழ்வாதாரத்தை உறுதிப்படுத்துகின்ற ஏதாவது புதிய தொழில்நுட்ப வாய்ப்புகளை ஏற்படுத்துகின்ற மீன்பிடி அஹ், விடயங்களை கௌரவ அமைச்சர் அவர்கள் அஹ், முன்னெடுக்க வேண்டும் என்ற ஒரு விடயத்தையும் கேட்டுக்கொள்வதோடு, எங்களுடைய பிரதேசத்திலே அஹ், குறிப்பாக இந்த மீனவர்கள் பல பிரச்சனைகளுக்கு முகம் அவசரம் பல பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்கின்றார்கள்.
ගරු මන්ත්‍රීතුමා, කාලය අවසానයි.
நாங்கள் இது சம்பந்தமாக எங்களுடைய மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலும் நாங்கள் பேசியிருக்கின்றோம். அதன் மூலமாகவும் சில முடிவுகள் எட்டப்பட்டிருக்கின்றன. ஆகையால் அந்த எட்டப்பட்ட விடயங்கள் கௌரவ அமைச்சர் அவர்களுடைய அஹ், அமைச்சுக்கு வருகின்ற பொழுது அதற்கான சாதக பதிலையும் அதற்கான தீர்வையும் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் என்ற விடயத்தை கூறி நேரத்துக்கும் நன்றி கூறி முடித்துக் கொள்கின்றேன்.